Welcome to Salem number one property. இன்றைக்கி ஒரு சூப்பரான அமேசிங் ப்ராப்பர்ட்டி எங்கே பார்க்க போகிறோம்னா, புது ரோட்லேருந்து முத்துநாயக்கன்பட்டி போகிற வழியில் ஒரு சூப்பரான வடக்கு திசை வீடு, கார் பார்க்கிங்கோட ஒரு செம்மையான ப்ராப்பர்ட்டி இது. ஸோ மிஸ் பண்ணாமல் வெறும் 52 லட்ச ரூபாய்க்கு, நிரந்தர ப்ரைஸ் கிடையாது இது, ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. வெறும் 52 லட்ச ரூபா தான் ஓனர் சொல்லிட்டு இருக்காரு. ஒரு சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான ப்ராப்பர்ட்டி தான் இது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி வேணும்னா டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக உங்களோட ட்ரீம் ஹவுஸ் உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. நல்ல ஒரு தருணம், மிஸ் பண்ணிடாதீங்க. 16க்கு 16 ஹால் சைஸு. ஸோ வித் கபோர்டு ஒர்க்குடன் கூடிய ஒரு சூப்பரான செமி ஃபர்னிச்சருடன் கூடிய ஒரு செமையான ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். ஃபண்டாஸ்டிக்கான ப்ராப்பர்ட்டிஸ். ஸோ வந்து எல்இடி லைட்டோடன் கூடிய ஒரு அற்புதமான property. So 2 BHK house. So ஒரு ஸ்மால் பெட்ரூமு, ஒரு பிக் சைஸ் பெட்ரூமு, ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். ஃபால் சீலிங் ஒர்க்குடன் கூடிய ஒரு செம்மையான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய பேர் லோ பட்ஜெட்ஸில் நம்ம கஸ்டமர்ஸ் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு தான் இது ஒரு மாடலர் கிச்சனுடன் கூடிய ஒரு சூப்பரான அமேசிங் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். ஃபென்டாஸ்டிக்கான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி வேணும்னா இமீடியட்டாக salem no1 properties கால் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம லோன் வசதி நம்மளே பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. லோன் வசதி நம்மக்கிட்ட வாங்கக்கூடிய லேண்டோ, வீடு, தோட்டம், எனி ப்ராப்பர்ட்டிக்கு லோன் வசதி நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். லேண்டு வந்து 1200 ஸ்கொயர் ஃபீட்டு, 1100 சதுரடி பில்டிங். இந்த பில்டிங் வாங்குறதுக்கு கபோர்டு ஒர்க்குடன் கூடிய மிகவும் குறைந்த விலையில் நம்ம சேனலில் பண்ணிகிட்ருக்கோம், அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் உடனடியாக வீடுகள் நிறைந்த பகுதியில் வாங்குறதுக்கு இமீடியட்டாக salem no1 properties கால் பண்ணி உடனடியாக உங்களோட ட்ரீம் ஹவுசஸ் தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி. இது போன்ற வீடியோவுக்கு நீங்கள் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய பேர் வந்து ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வீடியோ பாருங்கள். அப்போ தான் ரூம் என்ன சைஸு, என்ன ஸ்கொயர் ஃபீட்டு, எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி வேணும்னா உடனடியாக கால் பண்ணுங்கள். Thank you.